Hello beautiful souls, happy morning. இன்னைக்கு காலையிலே ஒரு பிரிஸ்கான எனர்ஜெட்டிக்கான ஒரு ஸ்பீச் கொடுக்கலாம் அப்படின்னு. ஓகே, எல்லோரும் எல்லா ஃபேஸுமே கடந்து தான் வரணும், எல்லா பிரச்சனையும் தாண்டி தான் வரணும். பிரச்சனையை தாண்டும் போது தான் நமக்கு வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதுலேருந்து கிடைக்கிற பாடங்கள் வந்து பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்குற பாடத்தை விட அதிகமான ஒரு நம்ம லைஃப்பை முன்னேற்றம் பண்ணக்கூடிய நிறைய விஷயங்க கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த ட்வின் ஃப்ளேமோட கண்டினியூவேஷனாக தான் நிறைய வருது. நிறைய வீடியோஸ் பார்க்க ஆரம்பிக்கும் போது தான் தெரிஞ்சுது, நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் ஒரு தப்பான ஆளை சூஸ் பண்ணிட்டீங்க, அதிலேருந்து நிறைய நீங்கள் லெசன் கற்றுக்குவீங்க, வெளியில் வருவீங்க, டிவைன் டைம் இருக்குது, உங்களுக்கு நல்ல காலம் வந்துருச்சு, நல்லதே நடக்கும், நல்லதே வருங்க, உங்களுக்கு ப்ராஸ்பரஸான லைஃபு, டிரான்ஸ்ஃபர்மேஷன் வருங்க, உங்கள் லைஃப்பில் பெரிய மாற்றம் வரும், இடமாற்றம் வரும், மனமாற்றம் வரும், லைஃபே நீங்கள் கொண்டாட போகிறீங்க அப்படின்லாம் நிறைய சொல்லுவாங்கங்க. கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பட் வந்து அந்த பீரியடு வந்து எனக்கு ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். என்னமோ சொல்கிறாங்க, வாழ்க்கையில் பெருசாக நடக்க போகுது, அது நடக்க போகுது, உங்கள் லைஃபே வந்து செலிப்ரேஷன் மாதிரி இருக்க போகுது, பாருங்கள் கவுளி அடிக்குது, செலிப்ரேஷன் மாதிரி இருக்க போகுதுன்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதில் ஒரு அறிகுறி கூட இல்லையே அப்படின்னா நான் நிறையா ஃபீல் பண்ணியிருக்கேன். அதுக்கு நானும் ஒரு பொறுப்பு தாங்க. டைமிங்லாம் வந்து வந்துருச்சுங்க. கடவுளோட டிவைன் டைமிங்னு ஒன்று இருக்குங்க. எனக்குன்னு வந்த டிவைன் டைமிங்கு இந்த டைமிங்கு. இதில் தான் நான் வந்து அவேக்கனிங் ஆகி பாசிட்டிவ்னஸ் கொண்டு வந்து கடவுளோட ஒன்றா சேர்ந்து ஒரு இன்னர் அவேக்கனிங் ஆகி இன்னர் அசெண்ட் ஆகணுங்க. மைண்டு, பாடி அண்ட் சோல் மூணுமே இன்னரில் அசெண்ட் ஆகும்போது தான் நிறையா விஷயங்கள் உங்களுக்கு நீங்கள் பாசிட்டிவ் அட்ராக்ட் பண்ணி நல்லதே நடக்குங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் மாற்றி கொண்டு வருவாங்க. அதாங்க இதில் ஒரு பெரிய விஷயம். கடவுள் வந்து இந்த லெசன்லாம் கற்றுக்கிட்டு நமக்கு வந்து ஒரு பலனாக ஒரு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, நம்மளுக்கு சுற்றி இருக்கிற ஒரு கார்மிக் பர்சனாக கூட இருக்கலாம், அவங்களையும் மாற்றி நம்மக்கிட்ட அழகாக அவங்களையும் திருத்தி அவங்களையும் இன்னர் அசன் பண்ண வச்சு, அவங்களுக்கெல்லாம் என்னன்னே தெரியாதுங்க. உண்மையிலே நமக்கு தப்பு பண்ணணும்னு யாருமே தப்பு பண்ணுறது இல்லைங்க. இந்த உலகத்தில் எல்லாமே கற்றுக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம், கர்மா கழிக்கிறதுக்காக வந்திருக்கோம். திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது கர்ம பூமி தான். ஸோ அவங்களையும் திருத்தி நம்மக்கிட்ட கொண்டு வர ஒரு விஷயம்லாம் நான் சினிமாவில் தாங்க பார்த்துருக்கேன். லாஸ்ட்டில் வந்து ஒரு வில்லனாக இருக்கட்டும், அந்த ஒரு ஹீரோ ஹீரோயின் இவங்கள்ட்ட வந்து கீழ்ப்படுகிற மாதிரி மனசு திருந்தி வந்து அந்த மாதிரி ஒரு ஜாயின் ஆகுற மாதிரி ஒரு கதை வரும் பாருங்கள், திருந்துவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி திருந்துற ஒரு சுச்சுவேஷன்லாம் நான் படத்தில் மட்டும்தான் பார்த்துருக்கேன். பட் வந்து என் லைஃப்பில் வந்து ஒரு திருந்துற சுச்சுவேஷன்லாம் வந்துச்சு அப்படின்னா, இதெல்லாம் வந்து எனக்கு யோசித்து பார்க்கும்போது தப்பு வந்து எங்கே இருக்குது அப்படின்னு நான் யோசிக்கும் போது தான் தெரியுது, நான் என்ன கேர் பண்ணிக்கல, எனக்குள்ளே நான் போகலை, என்னோட சோல் சொல்கிற அந்த ஒரு விஷயத்தை நான் கேட்கல. நம்ம உடம்பும் சரிங்க, மைண்டும் சரிங்க, இந்த ஜென்மத்தில் எடுத்ததுங்க, இந்த 3D வேர்ல்டில் எடுத்தது. ஆனால் நம்மளோட சோல் வந்து பல கோடி வருஷமாக நம்ம கூடயே இருந்ததுங்க. ஒவ்வொரு பாடமாக கற்றுக்கிட்டு அதுக்கிட்ட நிறைய அனுபவம் இருக்குங்க. அதனால தான் உள்ளுணர்வை கேளுங்க, இன்ட்யூஷன் கேளுங்க, அது சொல்கிறத கேளுங்க. மற்ற யார் சொல்கிறத விட நமக்கு நல்லது சொல்கிற நம்மளோட இன்ட்யூஷன் தானேங்க. வேறு யாருங்க நமக்கு அட்வைஸ் பண்ண முடியும்? நம்ம எங்கெங்கேயோ தேடுறோங்க சொல்யூஷனை, வெளியில் தேடுறோங்க, நமக்குள்ளே தேடுனா. அதனால தான் சொல்கிறாங்க, நீங்கள் எந்த விஷயத்துக்கு உண்டான சொல்யூஷன் வேணுமோ அதை வந்து நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு கண்ணை மூடிட்டு வேண்டிக்கிட்டு படுத்துக்கோங்க. எனக்கு இதுக்கு உண்டான தெளிவான ஒரு ஆன்சர் வேணும், நான் எதுக்கு வந்திருக்கேன், என்னோடய சோல் பர்பஸ் என்ன, என் லைஃப்பில் யார் யார் நல்லது நல்லவங்க, எது எது நல்லது, ஏன் அப்படி நடக்குது அப்படிங்கும்போது நம்ம கேட்கும்போது அதுக்கு உண்டான ஆன்சர் வந்து தூக்கத்திலே உங்களுக்கு கனவாக கூட வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா காலையில் நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோஸ் ஒரு 2 நாளைக்குள்ளே அதுக்கு உண்டான விடை வந்து கிடச்சிருங்க. நீங்கள் வந்து ஒரு உங்களோட இன்னர் வாய்ஸ் வந்து நீங்கள் கேட்க ஆரம்பிக்கணும். ஆனால் நம்ம வந்து இப்போ பரபரப்பான அந்த உலகத்தில் வெளியில் நடக்கிற சத்தத்தை கூட நம்ம கேட்குறதே இல்லைங்க. நம்ம ஒரு விதமாக மைண்டு சொல்கிற பேச்சை கேட்டு நம்ம ஏதோ பேமேன்னு போயிட்டுருக்கோங்க. எதையுமே நம்ம கண்டுக்கிறது இல்லைங்க. ப்ரெசன்ட்லேயே நம்ம இருக்கிறது இல்லை, மைண்ட்ஃபுல்னஸாக இருக்கிறது இல்லை, அவேர்னஸாக நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோமான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லைங்க. சாப்பிட்றத கூட கரெக்டாக நம்ம வந்து சாப்பாட்டின் மேலே கவனம் வச்சு சாப்பிட்றோமான்னு பார்த்தோன்னா அது கூட இல்லைங்க. உண்மையான ஒரு முக்கியமான ஒரு விஷயமே நம்ம சாப்பாடு தான். உடம்புக்கு ஒரு சக்தி கொடுக்கும், அதை கூட கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது இல்லைங்க. ஒர்க்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதில்ல. ஏதோ ஒன்று பண்ணுறோம், கடமைக்குன்னு பண்ணுறோம். யாருமே தெளிவான ஒரு சிந்தனையோடு பண்ணுறதில்ல. மைண்ட் சொல்கிற பேச்சை கேட்டு அப்படியே பின்னாடி போயிட்டுருக்கோங்க. ஸோ கடவுளோட அந்த இன்னர் வாய்ஸு கேட்கக்கூடிய அந்த ஒரு சோலோட வாய்ஸ் கேட்கக்கூடியது வந்து நம்ம யாருமே கண்டுக்கிறதே இல்லைங்க. சோல் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும், இப்படி பண்ணு இப்படி பண்ணு, இங்கே போகாத அங்கே போகாத, இது தப்பு, இது நீ பண்ணுறது நல்லதுக்கு இல்லை, பின்னாடி நீ கஷ்டப்படுவேன்னு எல்லாமே அட்வைஸ் பண்ணுங்க. நம்ம கேட்கறது இல்லை. அதனால சோல் சொல்லி சொல்லி பார்த்து விட்டுறதுங்க. ஃபஸ்ட்டு நம்மளோட இன்னர் வாய்ஸு கேளுங்க, உங்களுக்குள்ள ஆன்சர் நிறைய கிடைக்கும்.